ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கும், சவுதி அரேபியாவிலேருந்து நீங்கள் பயணம் செய்தாலும் சரி, இல்லை சவுதி அரேபியாவிற்கு வந்து வருகை புரிந்தாலும் சரி, ஒரு சில முக்கியமான தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து பயணம் செய்ய இப்போ திட்டமிட்டிருந்தீங்கன்னா, எந்த விமானத்தில் வந்து நீங்கள் பயணம் செய்தாலும் சரி, சில டெக்னிக்கல் இஷ்யூ காரணம்னால அந்த ஃப்ளைட் ஷெடியூல்லாம் வந்து சம்டைம்ஸ் மாற்றப்படுறாங்க, கேன்சல் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு டைம் எப்பயுமே நீங்கள் பயணம் செய்கிறவங்க வெரிஃபை வந்து செஞ்சுக்கோங்க. அந்த ட்ராவல்ஸில் வந்து ஏதாவது இப்போ ஏஜென்ட்ஸ் மூலமாக புக் பண்ணியிருப்பீங்க, இல்லை நீங்களே வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியிருப்பீங்க ஆன்லைன் மூலமாக. அந்த ஏர்லைன்ஸில் ஒவ்வொரு வெப்சைட்லேயும் கஸ்டமர் கேர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து என்கொயரி வந்து செஞ்சுக்கிறலாம். flight shedule படி நீங்கள் ஃப்ளைட் வந்து இப்போ புறப்படுதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான தகவல், எப்பயுமே வந்து இப்போ நீங்கள் பயணம் செய்கிறீங்க, இப்போ இந்தியாவிலேருந்து சவுதி அரேபியாவுக்கு பயணம் செய்தாலும் சரி, சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்து நீங்கள் பயணம் செய்தாலும் சரி, நான் வந்து ஏற்கனவே சில வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன். அறிமுகம் இல்லாத நபரிடமிருந்து எந்த ஒரு பொருளையுமே ஆசை வார்த்தை கூறினா கூட நீங்கள் தயவுசெய்து வாங்கி செல்லாமல் இருப்பது தான் நல்லது. அது உங்களுக்கு சிக்கல்களை வந்து ஏற்படுத்தும். இப்போ ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் உள்ள ஜித்தாவிலேருந்து, அதாவது இந்தியாவில் உள்ள டெல்லி விமான நிலையத்தில் வந்து ஒருத்தரை வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. என்னென்னா, மலக்குடலில் வந்து அவர் வந்து அதாவது அளவுக்கு அதிகமான தங்கத்தை வந்து மறைத்து கடத்தி வந்திருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து அவரை வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. அதாவது இதில் வந்து என்னென்னா, சிலர் வந்து பார்த்திங்கன்னா கமிஷனுக்கு ஆசைப்பட்டு கூட வந்து இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து ஆசை வார்த்தையில் வந்து மயங்கி அப்படி ஈடுபட்டு இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் ஈடுபடுறாங்க. அதாவது வரம்புக்கு அதிகமாக வந்து தங்கத்தை வந்து இப்படி கடத்தி சென்றாலோ, தங்கம் மட்டும் கிடையாது, விலையுயர்ந்த எந்த ஒரு பொருட்களையும் நீங்கள் கடத்தி சென்றாலோ, ஸோ இந்த மாதிரி நடவடிக்கைகளுக்கெல்லாம் வந்து உட்படுறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஆங்காங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த ஒரு மருந்து பொருட்கள் கொடுத்தாலும் சரி, யாரும் வந்து ஏதாவது ஒரு பொருட்கள் கொண்டு போங்கன்னா நீங்கள் ஒரு டைம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகே, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா போதிய விழிப்புணர்வு இல்லாமல் சிலர் வந்து இந்த மாதிரிலாம் மாட்டிக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவில் இந்த போக்குவரத்து துறை தரப்புலேருந்து நிறையா வந்து இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா வாகன ஓட்டிகள்லாம், அப்படி பின்பற்றாத வாகன ஓட்டுநர்கள் மீது நடவடிக்கை எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் இந்த சவுதி சீசன் இன்ஜினியரிங் துறையில் கூட வந்து இப்போ அதாவது கொஞ்சம் வந்து இப்போ 8000 ஜாப்ஸுக்கிட்ட சவுதிய குடிமக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை வந்து வழங்க இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சவுதி அரேபியா வந்து சுற்றுலாத்துறையில் வந்து அதிவேகமான வளர்ச்சியை வந்து அடைஞ்சிருக்காங்க. 2019ஆம் ஆண்டுக்கு அப்புறம் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து வருகை வந்து புரிகின்றாங்க. அதாவது இந்த கடந்த 6 மாதத்தில் 2024 இந்த 6 மாதத்தில் வந்து தொடங்கிலேருந்து 6 மாதத்தில் அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் வந்து அதாவது இன்னமும் வந்து ஒரு சில தவறுகள் வந்து என்னென்னா, அறியாமை இல்லாமல் அந்த நிறுவனத்தில் வந்து சரியாக சம்பளம் வந்து கிடைக்காம, அவங்க இக்கமா ரினிவல் வந்து பண்ணாமல், அதே மாதிரி இப்போ வேலையே வந்து பிடிக்காமல் ரொம்ப கஷ்டத்தின் காரணமாக அந்த நிறுவனம் அல்லது ஸ்பான்சரை விட்டு விலகி வேறு ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து சிக்கி தவித்து குரூப் நிலைமை குரூப் ஸ்டேட்டஸ்லாம் வந்து ஆகிடுறாங்க. அதனால் அவங்க சிரமத்தை வந்து எதிர்கொள்கிறாங்க. திரும்ப எக்ஸிட் கிடைக்கிறதுக்கெலாம் வந்து இப்போ இந்தியன் எம்பசியை வந்து அணுகுறாங்க. ஸோ இந்தியன் எம்பசி தரப்புலேருந்தும் உதவிகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. நீங்கள் வந்து அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தீங்கன்னா இந்திய தூதரத்தை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வாரத்தில் வந்து சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி அதாவது ஒர்க் பெர்மிட் அனுமதி இல்லாமல் வந்து வேலை செய்தவர்கள், சவுதி அரேபியாவுடைய குடியுரிமை, எல்லை பாதுகாப்பு, தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணாமல் நடந்த ஒரு 20,000க்கும் மேற்பட்ட நபர்கள்லாம் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சவுதி அரேபியாவுடைய அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் தரப்புலேருந்து ஒவ்வொரு வாரமுமே அந்த டேட்டா வந்து வெளியிட்டு தான் இருக்காங்க. சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து பின்பற்றி வேலை செய்யும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, thank you.